உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபத்தி மூன்று மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்று மாதம் ஆகிறது. நல்ல பெருங்கூட்டு வழிங்க. இதனுடைய வழி பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு வழி. அதே போல் இந்த கிடேரிக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டு உடல்வாகோடு இருக்குங்க. நல்ல ஒரு தரமான உடலமைப்பு, சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புச்சீகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தைகள் முதல் கொண்டு பிடிச்சிக்கலாங்க. நல்ல ஒரு அமைதியான குணமுள்ள கிடேரிங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாய்ச்சல் குணம் இல்லை மிரளும் தன்மை அது மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு அமைதியான குணங்க. நல்ல முக அமைப்பு, நல்ல உச்சி கொம்பமைப்பு, ஒரு தரமான உம்பளச்சேரியின கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.